2009ல இருந்து நான் இந்த அமெரிக்காவுக்கு வந்து வேரியஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நிறைய கற்றுருக்கேன். அமெரிக்கன் பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் வந்து ரொம்ப நிறைய எனக்கு டீச் பண்ணியிருக்காங்க. பட் எப்பயுமே நான் இங்கே அமெரிக்கா வரப்பெல்லாம் எனக்கு ஒரு ஆசை இருக்கும். நான் வந்து இங்கேயே ப்ரெசென்ட் பண்ணணும், அமெரிக்காவில் வந்து என்னோடய ஒர்க்கை வந்து இங்கே ப்ரெசென்ட் பண்ணணும், மற்ற எல்லா பிளாஸ்டிக் சர்ஜன்ஸையும் நான் பேசுகிறத கேட்க வைக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்குது எனக்கு. அப்போ தான் வந்து அமெரிக்கன் பிரேசிலியன் ஈஸ்தட்டிக் மீட்டிங் பற்றி இப்போ எங்களுக்கு மெயில் வந்திருந்தது. நான் அப்ளை பண்ணேன். Sir, this is my work. Doctor Renato Salles தான் வந்து அதோடைய சீஃப். என்னுடைய பப்ளிகேஷன்லாம் அனுப்பிச்சிட்டு இந்த ஒர்க் நான் ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி மெயில் பண்ணியிருந்தேன். இம்மீடியட்டாக அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிவிட்டு என்னையும் பேச வர சொல்லியிருந்தாங்க. எனக்கு வரப்போ இந்த கான்ஃபரன்ஸ் பற்றி அவ்வளோவா தெரியாது. I heard it's a good conference, but என்னென்னு இதை பற்றி அவ்வளோவா தெரியாது. நான் வந்ததுக்கப்புறம் தான் வந்து டாக்டர் சால்ஸ் அந்த ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இன்ட்ரடக்டரி டாக் கொடுக்குறப்ப சொன்னாங்க, இந்த ஸ்டேஜில் இன்ட்ரடியூஸ் ஆன நிறைய பேர் தான் இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பெரிய டாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் எஜுகேட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் இது வந்து இனிஷியல் பிளாட்ஃபார்மை நான் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. அப்போ நான் அந்த டாக் கொடுத்தேன், என்னோட ப்ரெசன்டேஷன் பண்ணேன். இந்த சிவியர் கிரேட் கைனகோமேஷியால் எப்படி வந்து ஸ்கின் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதை பற்றி பேசினேன். ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஃபோர்ட் நகாய்ங்கிறவர் வந்து எங்களுக்கு டீச்சர். அவரோட டெக்ஸ்ட் புக்லாம் படித்து தான் நாங்கள் வந்து நிறைய கற்றுருக்கோம். அவரோட ஈஸ்தட்டிக் சர்ஜரி பேசிக் பிரின்சிபல்ஸ்லாம் அவரோட டெக்ஸ்ட் புக் பார்த்து தான் நாங்கள் கற்றுருக்கோம். அவர் என்னை கூப்பிட்டு வச்சு ரொம்ப நேரம் பேசினார். ரொம்ப நல்ல டெக்னிக்ஸ் நிறைய நல்லா பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் நல்லா பண்ணலாம் சொல்லி இது பண்ணார். இதோட எனக்கு பெரிய ஒரு ஹாப்பினஸ் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி ரெனாட்டோ சால்ஸ் சொன்னார், நல்ல டாக், இன்னும் இம்ப்ரூவ் பண்ண, இன்னும் நிறைய ப்ரெசென்ட் பண்ணேன்னு சொல்லி சொன்னார். அண்ட் அங்கே இருந்த எல்லாருமே ஒவ்வொரு டைமும் பார்க்குறவங்களாம் கூப்பிட்டு சொல்லுவாங்க, your presentation is so good, so குட்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அமெரிக்கன் சீனியர் பிளாஸ்டிக் சர்ஜன் கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் உங்களோட வீடியோலாம் பார்க்குறப்ப வந்து எனக்கு இந்தியாவில் ஒரு சர்ஜரி பார்க்குற மாதிரி இல்லை, ஒரு அட்வான்ஸ் கண்ட்ரீஸில் இருக்க சர்ஜரி பார்க்குற மாதிரி இருந்தது. Because எல்லா மெஷின்ஸும் இந்தியாவில் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வேசர் இருக்குது, என்ன you name the machines எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அவங்க இங்கே அமெரிக்காவில் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே நம்ம அங்கே வச்சுருக்கோம். ஸோ அப்படி சொன்னாங்க ஒருத்தர். அதே மாதிரி வந்து அவர் ரெனால்டோ சால்ஸ் சொன்ன மாதிரியே வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணி வந்ததுக்கப்புறம் எனக்கு ஆல்ரெடி நிறைய இன்விடேஷன் வந்துருச்சு. செக் ரிப்பப்ளிக் பிரசிடென்ட் கூப்பிட்டு பேசினார், நீ வந்து என்ன ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொன்னார். அதே மாதிரி Peru, Chile, Mexico and Brazil இங்கிருந்து இருக்க ஆல்ரெடி அங்கே சீனியர் டாக்டர்ஸ் எல்லாமே என்னை வந்து அந்த கண்ட்ரிக்கு வந்து என்னை லெக்சர் கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம நிறைய விஷயங்கள் இந்தியாவில் பண்ணாலும் அதை வந்து நம்ம வெளி உலகத்துக்கு சொல்லாமல் வச்சுருந்தா ரெண்டு தப்பு பண்ணுறோம். நம்ம சொல்கிறதுனால அவங்க டெக்னிக்கில் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவாங்க, அவங்க நிறைய ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியும், அவங்க பேஷண்ட்ஸுக்கும் ஹெல்ப் பண்ண முடியும். அதை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறோம். அண்ட் நம்மளை பற்றி வெளியில் சொல்கிறப்ப இந்தியாவுக்கும் அது வந்து ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கும். ஸோ எப்பயுமே நல்ல விஷயங்கள் பண்ணுறப்ப உலகத்துக்கும் சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் பப்ளிகேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இது மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் doctor Salles and American Brazilian aesthetic மீட்டிங்க்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது எல்லாமே வந்து நடந்ததுக்கு ரீசன் பேஷண்ட்ஸ்.
அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட், அதை வச்சு தான் நம்ம இன்னும் ரிசல்ட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம். அதே மாதிரி வந்து என்கிட்ட ட்ரைனிங் வர ஃபெலோஷிப் பீப்புள்கிட்ட நான் நிறைய கற்றுருக்கேன். அவங்க என்கிட்ட கற்றுட்டு போனாலும் அவங்களோட கூட இருந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். ஸோ எங்கள் ஸ்டாஃப் எல்லோரும் வந்து எப்பயுமே நம்ம பண்ணுற நியூ நியூ டெக்னிக்ஸ்க்கெலாம் வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணி அதை சீரியஸாக ஃபாலோ பண்ணி பேஷண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.